பச்சை மயில் வாகனே சிவபால சுப்பிரமணியவா இங்கிச் செய்யெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லாவும் பயமில்லையே அழை கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே அலையாமணம் தந்தாய் உனக்கு கோடி நமஸ்காரம் அலை கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே அழையாமணம் தந்தாய் உனக்கு கோடி நமஸ்காரம் பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனிவா என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனிவா கொச்சை மொழியானாளோ உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தி நிலவுதப்பா கொச்சை மொழியானாளோ உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் இங்கு எல்லாம் அரைந்ததப்பா எங்கும் சாந்தி நிலவுதப்பா வெல்ல மாதன் பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எங்கள் கள்ளமெல்லாம் மெல்லாம் மறைந்ததப்பா வெல்ல மாதன் பள்ளம் தனிலே பாயும் தன்னை போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எங்கள் கள்ள மெல்ல மறைந்ததப்பா நெஞ்சமேனும் கோயில் அமைத்தேன் அதில் நேர்மைனும் தீபம் வைத்தேன் செஞ்சிலம்பு கொஞ்சம் வேளா முருகா சேவர் மயில் வீரா நெஞ்சமேனும் கோயில் அமைத்தேன் அதில் நேர்மையனும் தீபம் வைத்தேன் செஞ்சிலம்பு கொஞ்சம் வேளா முருகா கோடி மயில் வீரா செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வாகனா செந்தூர பொட்டழகா முருகா உந்தன் சேவடியில் நான் சரணம் செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வாகனா செந்தூர பொட்டழகா முருகா உந்தன் சேவடியில் நான் சரணம் சேவடியில் நான் சரணம் முருகா சேவடியில் நான் சரணம் பச்சை மயில் வாகனே சிவபால சுப்பிரமணியனே வா எனி செய்யலாம் உண்மேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே பச்சை மயில்வாகனே சிவபாலசுப்பிரமணியவான்